வணக்கம். இன்றைய ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். உங்கள் வயதை குறைக்கும் ரகசியம் விலை உயர்ந்த மாத்திரைகளிலோ சிகிச்சைகளிலோ இல்ல. ஆனா தினமும் காலையில நீங்க செய்யற ஒரு 2 நிமிஷ பயிற்சியில இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா?
இது கேக்குறதுக்கு ஏதோ மிகைப்படுத்தப்பட்ட விளம்பரம் மாதிரி தோணலாம். ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் ரொம்ப ஆழமானது.
ஆமா, நாம இன்னைக்கு பார்க்க போற ஆதாரம் விஞ்ஞானி ஜாக்கோபோ கிரீன்பர்க்கோட ஆய்வுகளையும் நவீன உயிரியல் கண்டுபிடிப்புகளையும் அடிப்படையாக கொண்ட ஒரு வீடியோ தான். இதுல சொல்ற முக்கிய விஷயம் என்னன்னா, நம்ம கேலண்டர் வயசை மறந்துருங்க. நாம பேச போறது நம்ம உடம்போட ஒவ்வொரு செல்லுலையும் உணரப்படுற பயாலஜிக்கல் ஏஜ் பத்தி. அதை நம்மால மாத்த முடியுமாங்கிறதான் கேள்வி.
சரியா சொன்னீங்க. இந்த ஆய்வோட மைய கருத்தே அதுதான். நம்ம உடல் வயசாகிறதுக்கான வேகம் நாம கடந்து போற நாட்களை பொறுத்ததில்ல.
அப்போ எதை பொறுத்தது?
அது நம்ம உள் உலகத்தோட நிலைய பொறுத்தது. கிரின்பெர்க் சொல்றது என்னன்னா, நம்ம உணர்வு நிலை, அதாவது கான்ஷியஸ்னஸ், அது மூளைக்குள்ள நடக்கிற ஒரு ரசாயன வினை மட்டும் இல்ல.
ஓகே.
அது நம்மள சுத்தி ஒரு ஆற்றல் களத்தை, ஒரு எனர்ஜி ஃபீல்ட உருவாக்குது. அந்த ஃபீல்டோட அதிர்வு தான் நம்மளோட உயிரியலை தீர்மானிக்குது.
ஒரு நிமிஷம், ஆற்றல் களம்னு சொல்றீங்க. அப்ப நம்ம எண்ணங்களும் உணர்ச்சிகளும் நம்ம உடம்புக்கு வெளியில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுதா?
மிகச்சரியா. இதை இப்படி பாருங்க, ஒரு இசைக்குழு இருக்கு. ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு தோணினதை வாசிச்சா அங்க ஒரே இரைச்சல் தான் இருக்கும். ஒரு ஒருங்கிணைப்பே இல்லாத நிலை.
ஆமா, ஒரு குழப்பமா தான் இருக்கும்.
நம்ம மன அழுத்தம், தேவையில்லாத சிந்தனைகள்லாம் நம்ம உள் உலகத்துல இந்த மாதிரி ஒரு குழப்பமான அதிர்வை தான் உருவாக்குது. இந்த அதிர்வு நம்ம உடம்புக்கு என்ன சிக்னல் அனுப்புதுன்னா, சரியா வேலை செய்யாத, வேகமா வயசாயிக்கும் அப்படின்னு தான்.
அப்போ இதுக்கு நேர்மாறான நிலை, அந்த ஒருங்கிணைந்த நிலை எப்படி இருக்கும்?
அதே இசைக்குழு ஒரு நல்ல நடத்துனர் கீழ ஒரே தாளத்துல ஒரு அற்புதமான இசைய உருவாக்கும் போது எப்படி இருக்கும்?
அருமையா இருக்கும்.
அதுதான் ஒருங்கிணைந்த நிலை. நம்ம உள் உலகம் அமைதியா தெளிவா இருக்கும்போது நாம உருவாக்குற ஆற்றல் களம் அப்படிதான் இருக்கும். இந்த அதிர்வு உடம்புக்கு சொல்ற சிக்னல், உன்னை நீயே புதுப்பிச்சுக்கோ, ஆற்றலோட இரு அப்படிங்கிறது தான்.
அருமையான விளக்கம். அப்போ இந்த குழப்பமான அதிர்விலிருந்து ஒருங்கிணைந்த அதிர்வுக்கு மாறுறதுக்கு இந்த ஆதாரம் சொல்ற முதல் படி என்ன? நம்ம மூச்சுல தான் ஆரம்பிக்குது போல.
ஆமா, முதல் படி மூச்சு. இது வெறும் ஆக்சிஜனை உள்ளே இழுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடுறது மட்டும் இல்ல. இது நம்ம நரம்பு மண்டலத்தை நேரடியா கட்டுப்படுத்துற ஒரு கருவி. ஆதாரம் குறிப்பிடுறது விம் ஹாஃப் முறை மாதிரி ஆழ்ந்த சுவாச பயிற்சிகள்.
ஓ, விம் ஹாஃப் மெத்தட். அது எப்படி பண்றது?
காலையில வெறும் வயித்துல ஒரு 30 தடவை ஆழமா மூச்சு இழுத்து வேகமா வெளியே விடணும்.
சரி.
அதுக்கப்புறம் மூச்சை முழுசா வெளியே விட்டுட்டு எவ்ளோ நேரம் முடியுதோ அவ்ளோ நேரம் சுவாசத்தை அடக்கி வைக்கணும். இது ஒரு 2 இல்ல 3 ரவுண்ட்ஸ் பண்ணா போதும்.
இந்த ஆழ்ந்த சுவாசம் உடம்புல என்ன மாயத்தை செய்யுது? இது வெறும் ரிலாக்ஸ் பண்றதுக்கு மட்டும்தானா?
இல்ல, இது அதை விட ரொம்ப ஆழமானது. நம்ம நரம்பு மண்டலத்துல ரெண்டு முக்கியமான சிஸ்டம் இருக்கு. ஒன்னு நம்மள சண்டையீடு இல்ல தப்பி ஓடு மோட்ல வைக்கிற சிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலம்.
நம்ம உடம்போட ஆக்சிலரேட்டர் மாதிரி.
அதேதான். இன்னொன்னு ஓய்வெடுத்து சீரமை அப்படிங்கிற பாராசிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலம். இது நம்ம உடம்போட பிரேக்.
ஓகே.
இன்னைக்கு உலகத்துல நம்மள பல பேர் நாள் முழுக்க ஆக்சிலரேட்டர்லயே காலை வச்சுட்டு இருக்கோம். இந்த மூச்சு பயிற்சி நாமளே தெரிஞ்ச அந்த பிரேக்க பயன்படுத்துற மாதிரி.
அதாவது இந்த பயிற்சியால நாமளே நம்ம உடம்போட பிரேக்கை அழுத்தி நம்மள அமைதியான நிலைக்கு கொண்டு வரோம், அப்படிதானே?
மிகச் சரியா. இது அறிவியல் ரீதியாவும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. இப்படி சுவாசிக்கும்போது ரத்தத்துல ஆக்சிஜன் அளவு அதிகமாகி உடம்புல இருக்கிற அழற்சி, அதாவது இன்ஃப்ளமேஷன் குறையுது. ஆனா கிரின்பெர்க் பார்வையில இது ஒரு ஒருங்கிணைப்பு ஊக்கி. நீங்க உங்க சுவாசத்தோட தாளத்தை மாத்தும்போது உங்க மனசோட தானியங்கு சிந்தனை ஓட்டத்தை உடைக்கிறீங்க. அந்த அமைதியான இடைவெளியில உங்க ஆற்றல் களம் ஒருங்கிணைப்புக்கு மாற ஆரம்பிக்குது.
சரி, மூச்சு பயிற்சி மூலமா உள் உலகத்தை அமைதிப்படுத்திட்டோம். ஆனா ஆதாரம் சொல்ற அடுத்தபடி என்ன கொஞ்சம் யோசிக்க வைக்குது. குளிர்.
ஆமா.
முகத்தை கொஞ்ச நேரம் குளிர்ந்த நீர்ல மூழ்கடிக்கிறது. இது காலையில எழுந்ததும் செய்ய கொஞ்சம் கஷ்டமா தெரியுதே. ஏன் இப்படி ஒரு அதிர்ச்சி வைத்தியம்?
உங்க சந்தேகம் நியாயம்தான். நம்மள பலரும் காலையிலே ஏன் இந்த சித்திரவதை அப்படின்னு தான் நினைப்போம். ஆனா இதோட நோக்கம் நம்ம மனசோட ஆட்டோ பைலட் மோட உடைக்கிறது தான்.
ஆட்டோ பைலட் மோடா?
ஆமா. யோசிச்சு பாருங்க, உங்க முகத்துல அந்த குளிர்ந்த நீர் பட்டதும் நேட்டே கவலை பத்தியோ இல்ல இன்னைக்கு வேலைகளை பத்தியோ உங்களால யோசிக்க முடியுமா?
சத்தியமா முடியாது. அந்த ஒரு நொடி என்னெல்லாம் நின்னுடும். கவனம் மொத்தம் அந்த குளிர்ச்சியில தான் இருக்கும்.
அதுதான் பாயிண்ட். கிரின்பெர்க் சொல்ற மாதிரி இது ஒரு புலனுணர்வு மறுசீரமைப்பு, ஒரு சென்சரி ரீசெட். அந்த குளிர் அதிர்ச்சி மூளையோட ஆட்டோமேட்டிக் கதை சொல்றதை நிறுத்தி உங்களை நிகழ்காலத்துக்கு இழுத்துட்டு வருது.
ஓஹோ.
உயிரியல் ரீதியாவும் இங்க ஒரு அற்புதம் நடக்குது. நம்ம முகத்துல படுற குளிர் வேகஸ் நரம்புன்னு ஒண்ணு செயல்படுத்துது.
வேகஸ் நரம்பா? கேள்விப்பட்டிருக்கேன். நம்ம மூளையையும் உடம்போட முக்கிய உறுப்புகளையும் இணைக்கிற ஒரு தகவல் நெடுஞ்சாலை மாதிரி இல்லையா?
அருமையான உவமை. அதுதான். அந்த நெடுஞ்சாலை வழியா குளிர்நீர் பட்டதும் ஒரு மெசேஜ் மூளைக்கு போகுது: அவசர நிலைய நிறுத்து, அமைதியாகு.
ஆஹா.
இது உடனே மன அழுத்தத்தை குறைச்சு ஒரு தெளிவை உருவாக்குது. அதோட நிக்கல. இந்த குளிர் அதிர்ச்சி புரதங்கள்னு சில சிறப்பு மூலக்கூறுகளை நம்ம உடம்புல உற்பத்தி செய்யுது.
கோல்ட் ஷாக் புரோட்டீன்ஸ் இது கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கே. அத நம்ம உடம்போட அவசரகால பழுது பார்க்கிற டீம்னு சொல்லலாமா?
மிகச்சரியான வார்த்தை. அவங்க அதுதான். சாதாரணமா தூங்கிக்கிட்டு இருக்கிற இந்த டீம் குளிர் மாதிரி ஒரு அதிர்ச்சி வந்ததும் முழிச்சுக்கிட்டு வேலை செய்ய ஆரம்பிக்குது.
என்ன மாதிரி வேலை?
சேதமான செல்களை பழுது பாக்குது, செல்லோட ஆற்றல் மையங்களான மைட்டோகாண்ட்ரியாவை உருவாக்குது, நரம்புகளை பாதுகாக்குது.
அப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, குளிர் நம்மள புத்துயிர் பெற வைக்கல.
ஆமா, குளிர் உருவாக்குற அந்த ஒருங்கிணைந்த நிலைதான் நம்மள புத்துயிர் பெற வைக்குது.
ஓகே, இப்ப புரியுது. மூச்சு மனச அமைதிப்படுத்துது, குளிர் மனசோட ஆட்டோ பைலட்டை உடைக்குது. இப்ப நம்ம உடம்புக்கு வருவோம். அதுக்கு தான் மூணாவது படியான இயக்கம் வருதா?
ஆமா, ஆனா இது ஜிம்ல மணிக்கணக்கா உடற்பயிற்சி பண்றத பத்தி இல்ல. ஆதாரம் சொல்றது குறுகிய ஆனா தீவிரமான இயக்கம்.
உதாரணத்துக்கு?
ஒரு 30 செகண்ட் பிளாங்க் பண்றது, இல்லனா ரொம்ப வேகமா சில ஸ்குவாட்ஸ் பண்றது, இல்லனா ஒரு நிமிஷம் வால் செட்ல இருக்கிறது, அவ்வளவுதான்.
இதுவும் கொஞ்சம் நம்புறதுக்கு கஷ்டமா தான் இருக்கு. வெறும் ஒரு நிமிஷ பயிற்சி எப்படி ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்?
இதுக்கு பின்னாடி இருக்கிறது AMPK என்று ஒரு நொதி, ஒரு என்சைம். இத விஞ்ஞானிகள் ஆயுட்காலத்தோட முதன்மை நொதின்னு சொல்றாங்க.
Master longevity enzyme.
ஆமா, இந்த என்சைம் பட்டினி இருக்கும்போது இல்லனா இது மாதிரி சின்ன தீவிரமான உடற்பயிற்சி செய்யும் போது தான் ஆக்டிவேட் ஆகும்.
அப்போ இந்த AMPKன நம்ம உடம்போட ஸ்ப்ரிங் கிளீனிங் ஸ்விட்ச்னு சொல்லலாமா? அதை ஆன் பண்ணா உடம்பு தனக்குள்ள இருக்கிற குப்பையெல்லாம் சுத்தம் பண்ண ஆரம்பிக்குமா?
இதை விட சிறப்பா இதை விளக்கவே முடியாது. அந்த ஸ்விட்ச் ஆன் ஆனதும் அது ஆட்டோஃபேஜிங்கிற ஒரு ப்ராசஸ தூண்டுது.
ஆட்டோஃபேஜி.
அதோட அர்த்தம் தன்னையே உண்ணுதல். அதாவது செல்கள் தனக்குள்ள இருக்கிற பழைய சேதமான பாகங்களை அழிச்சு ரீசைக்கிள் பண்ணி தன்னையே புதுப்பிச்சுக்குது.
வாவ்!
இது உடம்புல அழற்சியை குறைக்குது, செல் பழுது பார்க்கிற ஜீன்களை ஆக்டிவேட் பண்ணுது. கிரின்பெர்க் பார்வையில இது ஒரு அதிர்வு மைக்ரோஷாக். ஒரே ராத்திரியில உடம்புல தேங்கின ஆற்றல் மந்தநிலையை உடைச்சு ஒரு புத்துணர்வான தொடக்கத்தை கொடுக்குது.
இப்போ புரியுது. மூச்சு, குளிர், இயக்கம், இந்த மூணு படிகளுமே தனித்தனியா ரொம்ப சக்தி வாய்ந்ததா தெரியுது. இது மூணையும் ஒன்னா அடுத்தடுத்து செய்யும்போது அந்த முழுமையான ஒருங்கிணைப்பு நிலையை அடையறோம்னு ஆதாரம் சொல்லுது. அது எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த மூணு படிகளும் ஒண்ணுக்கொன்னு சப்போர்ட் பண்ணுது. ஆழ்ந்த சுவாசம் நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்தி மாற்றத்துக்கான ஒரு இடத்தை உருவாக்குது. குளிர் மனசோட தானியங்கி வடிவங்களை உடைச்சு உடலை நிகழ்காலத்துக்கு எழுப்புது. கடைசியா இயக்கம் செல்லுலார் மட்டத்துல ஒரு சுத்திகரிப்பு வேலைய தொடங்குது.
அப்போ இது மூணு சேரும்போது
உங்க உடல், மனம், உணர்ச்சி ஆற்றல் களம் எல்லாமே ஒரே நேர்கோட்டுல, ஒரே அதிர்வுல பயணிக்க ஆரம்பிக்குது. இதுதான் அந்த முழுமையான ஒருங்கிணைப்பு. இதனால மனத்தெளிவு, உணர்ச்சி நிலைத்தன்மையெல்லாம் கிடைக்குது.
இந்த செயல்முறையை முழுமையாக்க ஒரு இறுதி படி இருக்குன்னு ஆதாரம் சொல்லுது. அதுவும் ரொம்ப சிம்பிளானது. இயற்கை ஒளி. காலையில சூரிய ஒளியில நிக்கிறது. இது எப்படி இந்த சுழற்சியை முழுமையாக்குது?
இது மேலோட்டமா பார்க்க சாதாரணமா தெரியலாம். ஆனா இதுதான் இந்த முழு ப்ராசஸுக்கும் முத்தாய்ப்பு வைக்குது.
அறிவியல் ரீதியா காலை சூரிய ஒளி நம்ம உடம்புல படும்போது அது நம்ம சர்க்காடியன் ரிதம்னு சொல்ற உள்கடிகாரத்தை சரி பண்ணுது.
ஓ, நம்மளோட பாடி கிளாக்.
அதேதான். இது மனநிலைய நல்லா வைக்கிற செரோட்டோனின் உற்பத்தியை தூண்டுது. ராத்திரி நல்ல தூக்கத்துக்கு தேவையான மெலட்டோனின் சுரக்க உடலை தயார்படுத்துது.
ஆனா கிரின்பெர்க்கோட பார்வையில ஒளிங்கிறது இதை விட ஆழமான அர்த்தம் கொண்டது இல்லையா?
ஆமா, அவரோட பார்வையில ஒளிங்கிறது வெறும் போட்டான்கள் மட்டும் இல்ல, அது ஒரு தகவல் குறியீடு.
தகவல் குறியீடா?
ஆமா, நீங்க காலையில சூரிய ஒளியில நிக்கும்போது முந்தைய 3 படிகள் மூலமா நீங்க உருவாக்குன அந்த புதிய ஒருங்கிணைந்த ஆற்றல் களத்தை இந்த பிரபஞ்சத்தோட, இயற்கையோட பெரிய ஆற்றல் களத்தோட இணைக்கிறீங்க.
அப்போ இது நாம உருவாக்குன அந்த புதிய நிலைய சீல் பண்ற மாதிரியா?
மிகச்சரியான வார்த்தை. இது ஒரு அதிர்வு முத்திரை, ஒரு வைப்ரேஷனல் சீல். நான் இந்த நாளோட, வாழ்க்கையோட, பிரபஞ்சத்தோட ஒத்து செஞ்சிருக்கேன் அப்படின்னு உங்க உடல் மொழி இல்லாம சொல்ற மாதிரி.
ஆக சுருக்கமா சொல்றதுன்னா இது ஒரு சிம்பிளான 2 நிமிஷம் 4 படி காலை வழக்கம்.
ஆமா.
1, ஆழ்ந்த சுவாசம். 2, குளிர்ந்த நீர்ல முகத்தை கழுவுறது. 3, சின்ன தீவிரமான உடற்பயிற்சி. 4, இயற்கை ஒளியில நிக்கிறது. இந்த ஆதாரம் சொல்ற ஒரு முக்கியமான விஷயம், அறிவு மட்டும் பத்தாது, இத அனுபவிச்சு பார்க்கணும். நம்ம உயிரியல் வயதுங்கிறது காலத்தால எழுதப்பட்ட விதி இல்ல, அது ஒவ்வொரு நாளும் நாம உருவாக்குற அதிர்வுகளுக்கு நம்ம உடல் கொடுக்கிற ஒரு பதில்.
இறுதியா உங்களுக்கான ஒரு சிந்தனை. இந்த ஆதாரம் காலையில வெறும் 2 நிமிஷம் செய்யற இந்த செயல் உங்க உயிரியல் களத்தையே மாத்திர சக்தி கொண்டதுன்னு சொல்லுதுன்னா, அப்படியானா நாள் முழுக்க நீங்க செய்யற மத்த தேர்வுகள், அதாவது நீங்க கொண்டிருக்கிற எண்ணங்கள், நீங்க உணர்ற உணர்ச்சிகள், இது ஒவ்வொன்னும் ஒவ்வொரு நொடியும் உங்க உயிரியலை எவ்வளவு நுட்பமா வடிவமைச்சிட்டு இருக்கோம். அந்த சக்தி உங்க கையில தான் இருக்கு.